திருப்பதியில் மட்டும் கோடி கோடியாக பணம் கொட்ட இதுதான் காரணம். திருமலை திருப்பதி மலையான சந்திரனின் ஆற்றல் அதிகம் நிறைந்த இடம் மட்டுமல்ல, சுக்கிரன், குரு, புதன் கிரகங்களின் ஆற்றல் சக்திகள் அதிகம் நிறைந்த இடம். அதனால் தான் திருப்பதி சென்று வந்தால் பலவிதமான மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கிறது. திருப்பதி கோவிலில் மட்டுமே பிச்சைக்காரர்களே இல்லாததற்கும் இதுதான் காரணம். சுப பலன்களை தரும் நான்கு கிரகங்களின் சக்திகளும் அதிகரித்திருப்பதால் சனீஸ்வரருக்கு இங்கு வேலையில்லை. திருப்பதி வருமானம். உலகிலேயே கோடி கோடியாக உண்டியல் காணிக்கை கிடைக்கக்கூடிய ஒரே கோவில் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் என்பது அனைவருக்கும் தெரியும். எத்தனையோ பெருமாள் கோவில்கள் இருந்தாலும், பிரபலமான கோவில்கள் இருந்தாலும், அங்கும் பக்தர்கள் அதிகம் குவிந்த போதிலும் திருப்பதி அளவிற்கு எந்த கோவிலிலும் காணிக்கை வசூலாவது கிடையாது. இதற்கு என்ன காரணம் என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். திருப்பதியில் பணம் கோட்ட காரணம். அலமேலு மங்காபுரத்தில் உள்ள பத்மாவதி தாயாரான மகாலட்சுமியின் பார்வை திருப்பதியை பார்த்தபடியே உள்ளதால் தான் திருப்பதியில் மட்டும் பணம் கோடி கோடியாக கோட்டிக் கொண்டிருப்பதாக ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. அது உண்மை என்றால் பார்வை படும் திருப்பதியிலேயே கோடி கோடியாக கோட்டுகிறது என்னும் போது மகாலட்சுமி குடியிருக்கும் பத்மாவதி தாயார் கோவிலும் இன்னும் அதிகமாக அல்லவா காணிக்கை வசூலாக வேண்டும். திருப்பதியில் மட்டும் பணம் அளவில்லாமல் கோட்டிக் கொண்டிருப்பதற்கு முக்கியமான சில காரணங்கள் உள்ளன. இவை திருப்பதி செல்லும் போது மறக்காமல் தரிசிக்க வேண்டிய முக்கியமான இடங்களும் கூட. திருப்பதிக்கு நாம் எதற்காக செல்கிறோமோ அந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றாலும், நமது வாழ்க்கையிலும் செல்லம் பெருக வேண்டும் என்றாலும் முதலில் கீழ் திருப்பதியில் உள்ள அலமேலு மங்காபுரத்திற்கு சென்று தாயாரை தரிசித்து நமது கோரிக்கைகளை சொல்லி வழிபட வேண்டும். திருமலை செல்வம் ரகசியம். மேலே திருமலைக்கு சென்று கோவிலுக்குள் தரிசனம் செய்ய செல்லும் போது கோடி மரத்திற்கு கடந்து உள்ளே செல்லும் வழியின் மேற்பகுதியில் உள்ள தங்க மற்றும் வெள்ளி கலசங்களை வழிபட வேண்டும். உள்ளே பெருமாளை வழிபட்ட பிறகு வெளியே வரும் இடத்தில் பரமபத வாசலுக்கு நேர் எதிராக ஒரு சன்னதி இருக்கும். இதை தீர்த்தம் வாங்கும் இடம்தானே என நினைத்து பலரும் அலட்சியமாக நினைத்து வணங்காமல் சென்று விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த இடத்தில்தான் குபேர கிணறு உள்ளது. இதற்கு பிறகு பிரகாரத்தை சுற்றி வந்தால் ஸ்ரீவாரி உண்டியலுக்கு அருகே கையில் இருந்து தங்க காசுகளை கோட்டும் தங்கத்தால் ஆன மகாலட்சுமியின் சிலை இருக்கும்.
திருப்பதி உண்டியல். மகாலட்சுமி செல்வத்தை வாரி வழங்கும் இடம் என்பதை குறிக்கும் வகையிலேயே உண்டியலுக்கு அருகில் இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கும். அதற்கு அருகே உண்டியல் வைக்கப்பட்டிருக்கும் அறை இருக்கும். கீழே ஒரு பெரிய பாத்திரம் போல் வைத்து மேலே வெள்ளை நிற துணியால் மூடப்பட்டிருக்கும். அதில் நாமம் போடப்பட்டிருக்கும். இந்த இடத்தில் தான் கோடி கோடியாக செல்வம் பெருகிக் கொண்டிருக்கிறது. இந்த உண்டியலுக்கு கீழே குபேர சக்கரம் அமைந்துள்ளது. இந்த குபேர சக்கரத்தின் சக்தியாலேயே திருப்பதி உண்டியலில் கோடி கோடியாக பணமும் நகையும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அதனால்தான் உண்டியலில் காணிக்கை செலுத்தியதும் அதை சுற்றி வந்து தோட்டு வணங்க வேண்டும் என சொல்கிறார்கள். திருமலை திருப்பதி கோவில் ரகசியம். இதேபோல் திருப்பதி கோவிலில் குபேரருக்கு பெருமாள் தனது கைப்பட எழுதி கொடுத்த பட்டயம், அதாவது கடன் பத்திரம் ஒன்று உள்ளது. இதற்கு குபேர பட்டயம் என்று பெயர். இது தங்கத்தால் ஆனது. முன்காலத்தில் பக்தர்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்த இந்த தங்க பட்டயம் தற்போது கோவில் நிர்வாகத்தால் தனியாக ஒரு இடத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதில் நான் உங்களிடம் பெற்ற கடனை கலியுகத்தில் எனது பக்தர்கள் அடைப்பார்கள் என பெருமாளே எழுதி கொடுத்த வாசகம் இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த பட்டயத்தை இப்போதும் தரிசிக்க முடியும். ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. ஒருவேளை வாய்ப்பு கிடைத்தால் தேவஸ்தான உதவியுடன் இந்த பட்டயத்தை தரிசிக்கலாம். இந்த குபேர பட்டயத்தை தரிசித்து தோட்டு வணங்கினால் எப்படிப்பட்ட கழுத்தை நெரிக்கும் கடனில் சிக்கி இருந்தாலும் அதில் இருந்து மீண்டும் விடலாம். அதோடு வாழ்க்கையில் செல்வ வளமும் பெருகிக் கொண்டே இருக்கும் என சொல்லப்படுகிறது.